சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, முதல்ல வந்து பாருங்க, சிம்மத்திலேருந்து அக்டோபர் ஒன்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி கன்னிக்கு பிரிக்கலாம். அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் ஒரு பலன், அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே ஒரு பலன். அப்போ அக்டோபர் ஒன்பதுலேருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் கன்னியில சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்ந்தாலும் சூரியனோட குருவே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸா அப்படின்னா பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து சுயஸ்தானத்தில் கேது. சுயஸ்தானத்தில் கேது ரொம்ப ஆளுமையான பர்சனாலிட்டி, நாலு பேர் கூட பழகிறது பிடிக்கும், தனிச்சு இருக்கிறது பெருசாக நிறைய சிம்மத்துக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த காலகட்டம் வந்து பாருங்க, தனிச்சு இருந்தால் எனக்கு நல்லா இருக்குது, நாலு பேரோட பழகிறது, சிரிக்கிறது, எனக்கு எல்லாரோட கலர்ஸும் தெரிஞ்சிடுச்சுங்க. நான் முதல்ல வந்து பாருங்க எல்லாரையும் வந்து ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிருந்தேன். இப்போ யார் யார் எப்படி எப்படின்னு எனக்கு தெள்ள தெளிவாக புரியுது. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி பலன்னா சுக்கிர பகவானோட பொசிஷன், அவர் என்ன பாவத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார், அதனால் வரக்கூடிய பலன்கள் மட்டும் சொல்ல போகிறோமா, இல்லை மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் சேர்த்து சொல்ல போகிறோமா அப்படின்னா ஆஸ் யூஷுவல் மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் சேர்த்து தான் சொல்ல போகிறோம். சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னா, முதல்ல வந்து பாருங்க, சிம்மத்திலேருந்து அக்டோபர் ஒன்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி கன்னிக்கு போகிறார். கன்னியில் நவம்பர் ரெண்டு வரைக்கும், அதாவது அக்டோபர் ஒன்பதுலேருந்து நவம்பர் ரெண்டு வரைக்கும் கன்னியில் நீச்சம் பெற்று அமர்றார். இந்த பலன்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் ஒரு பலன், அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே ஒரு பலன். அப்போ அக்டோபர் ஒன்பதுலேருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் கன்னியில சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்ந்தாலும் சூரியனோடு அமர்றார். சூரியனோடு அமர்ந்திருக்காரு அப்படின்ற பட்சத்துல நீச்சபங்க யோகம் அப்படின்றது பண்றார். நீச்சபங்கம் ராஜ யோகம் இல்லைங்க, நீச்சபங்க யோகம் அப்படின்னா என்ன, அவரோட நீச்ச பலன்கள் அப்படின்றது பகுதியாக குறைஞ்சிடும், ஸ்டில் பர்சிஸ்ட் ஆகும் அப்படின்றது அர்த்தம். அப்ப அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் ரெண்டாம் பாவத்துல சுக்கிரன் நீச்ச சுக்கிரன் பிளஸ் சூரியன் சனியனோட வக்ர பார்வை அவர் மேல. அப்ப குடும்பத்துல வந்து பாருங்க, இப்ப நீங்க சிம்மராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல பொம்பளைங்க இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மாமியார், நாங்க கூட்டு குடும்பங்க, எங்க வீட்டுல வந்து பாருங்க எங்க மனைவி வீடோட நாங்க செட்டில் ஆயிட்டோம், இல்ல நாங்க கூட்டு குடும்பம் எங்க வீட்டுல தான் இருக்கோம், எங்களுக்கு வந்து பாருங்க தம்பி பொண்டாட்டி அண்ணன் பொண்டாட்டி இப்படி எல்லாரும் இருக்காங்க. இந்த பொம்பளைங்களால குடும்பத்துல ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான மனசஞ்சலம், அது லைட்டா தான் இருக்கும், பெருசா இருக்காது. பெண்களோட ஒரு ஆளுமை அப்படின்றது தலை தூக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு லைட்டா இருக்கும், ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கும். அக்டோபர் பதினெட்டு அதுக்கு மேலே வந்து பாருங்க உங்களுக்கு சுக்கிரன் வந்து lord of three and ten, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்கும். அதுக்கும் மேலே நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். தொழிலில் சில பல பிரச்சனைகள் அப்படின்றது வரும். இதெல்லாம் ரொம்ப மைல்டாக இருக்கும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும். அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் வந்து பாருங்க மூணாம் பாவத்தில் புதன் பிளஸ் செவ்வாய், இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் செவ்வாயும் புதனும். செவ்வாய் வந்து தைரியஸ்தானத்தில் உட்கார்றாரு அப்படின் போது நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கும். அதுக்கும் மேலே நம்மளுக்கு வந்து பாருங்க புதனும் கூட சேர்ந்து இருக்காரு அப்படின்னும் போது நம்மளோட தம்பிங்களோட தைரியத்தினாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் நான் நிறைய பல காம்ப்ளிகேஷன்ஸை ஓவர்டேக் பண்ணேன், ஓவர் கம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அக்டோபர் பதினெட்டு சூரியன் ரெண்டாம் பாவத்திலேருந்து மாறி மூணாம் பாவத்தில் வந்து அமர்றார். அப்போ சூரியன் ப்ளஸ் புதன் ப்ளஸ் செவ்வாய் காம்பினேஷன் இது வந்து பாருங்க அக்டோபர் பதினெட்டுலேருந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடருது, அந்த மாதம் முழுசுமே தொடருது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த சூரியன் ப்ளஸ் புதன் ப்ளஸ் செவ்வாய் இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் என்னோட தம்பினோட ஆளுமை, என்னோட தம்பி தங்கச்சினோட திறமை, அதீத புத்திசாலித்தனம், அவங்க எதுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளிகேஷன்ஸை வந்து சமாளிக்கிற விதம் எனக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் நான் பல சொத்துக்களை ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன், ஒரு வண்டி வாகனம் வாங்கினேன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கும் மேலே தம்பி தங்கச்சிக்குள்ளே எனக்கு சில ஒரு சிலருக்கு வந்து பாருங்கள் தம்பி தங்கச்சிக்கும் எனக்கும் சில வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு வந்துச்சு. அந்த கருத்து வேறுபாடை என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினால சமாளிச்சேன். இப்படியும் அமையும். ஸோ பலன்கள் ரெண்டாம் அமையும். சரி, அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே சனியினோட வக்ர பார்வை சுக்கிரன் மேலே இல்லை, தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்க சுக்கிரன் மேலே இல்லை. ஏன்னா குருனோட உச்ச பார்வை சனியினோ சனி மேலே பதியுது. அப்போ சனி நல்லிஃபை ஆயிடுறாரு. அதுக்கும் மேலே சூரியனும் விலகிடுறாரு. அப்போ சுக்கிரன் நீச்ச சுக்கிரன் தனிச்சு ரெண்டாம் பாவத்தில் இருக்கார். அப்போ குடும்பத்தில் இருக்க பெண்களால் ஏற்படக்கூடிய குழப்பம் கொஞ்சம் அதிகமாகும், பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகும். என் அண்ணன் பொண்டாட்டி, என் தம்பி பொண்டாட்டி, இவங்க எல்லாம் எனக்கு வந்து பாருங்க காம்ப்ளிகேஷன்ஸ் பண்ணுறாங்க. நான் லேடி, என்னோட ஓரவத்தி, என்னோட மச்சினம் பொண்டாட்டி, இவங்கெல்லாம் வந்து பாருங்க தேவையில்லாமல் என்னை வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்கிறாங்க, என்னை தூத்துறாங்க. அவங்களால எனக்கு பெருசாக நிம்மதி அப்படின்றது இல்லை. ஃபேமிலியில் கொஞ்சம் காசு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்குது, கையில் பெருசாக காசு நடமாட்டம் இல்லை, அந்த மாதிரி அமையும். பட் பெருசாக அதை பற்றி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பிரச்சனைகள் வருது அப்படின் போது நிறைய நேரம் வந்து பாருங்க நம்ம பிரச்சனைகளை சமாளிக்கும் விதம் அப்படின்னே ஒன்று உண்டு. நம்ம ஒன்று பேசி சமாளிக்கலாம், ஒரு சில செயல்கள்னால சமாளிக்கலாம். சில நேரத்தில் வந்து பாருங்க நம்ம எதுவுமே செய்யாமல் சைலண்ட்டாக இருந்தாலே போதும், அதுதான் வந்து பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு ஒரு உன்னதமான வழியாக இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்க இந்த சுக்கிர பயிற்சி முழுசுமே. ஓகேங்களா? சரி, முக்கியமாக குடும்பத்தில். ம் அதுக்கப்புறம் வேற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா இதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கா இல்லை இதுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கா இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்படின்னா ஏழுல ராகு, கலத்திரஸ்தானத்தில் ராகு. கலத்திரஸ்தானத்தில் ராகு அப்படின் போது நிறைய பேர் பயந்துப்பாங்க, ஐயோ எனக்கும் எங்களோட லைஃப் பார்ட்னருக்கும் எனக்கும் எங்களோட பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ் வருமே. அது மட்டும் இல்லைங்க, பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம் என்னென்னா குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் கெட்டது அப்படின்றது கிடையாது, நல்லது அப்படின்றது தான் வரும். நல்லது என்ன வரும்? எனக்கு என்னோட ஒய்ஃப், அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி ஜென், என்னோட ஒய்ஃப்னால எனக்கு ஒரு வருமானம் வந்துச்சு, ஒரு சொத்து பத்து வந்துச்சு, திடீர் தனப்பிராப்தி வந்துச்சு. என்னோட பார்ட்னர்னால ஒரு திடீர் தனப்பிராப்தி வந்துச்சு, அவன் தொழிலுக்கு பெரிய லெவல் இன்வெஸ்ட் பண்ணான். இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது ப்ளஸ் தான் இல்லைங்களா, மைனஸ் கிடையாது. அதுக்கு மேலே அஷ்டமத்து சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காருங்க. அதை விட பெரிய ப்ளஸ் என்ன இருக்குது? அஷ்டமத்து சனி அவர் வக்ரகதி அடைஞ்சதுனால அவரோட தொல்லை இல்லாமல் நம்ம ஃப்ரீயாக இருக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் லாப குரு குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்காரு. சிம்மராசி அன்பர்கள், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும், உப்பு வியாபாரம் பண்ணாலும் சரி, புளி வியாபாரம் பண்ணாலும் சரி, நம்ம வந்து பாருங்கள் நகை வியாபாரம் பண்ணாலும் சரி, அந்த தொழிலில் லாபம் அப்படின்றது சாலிடாக வரும். எந்த அளவுக்கு ஓடுறீங்களோ அந்த அளவுக்கு டெஸ்டினி அடைவீங்க. இதுக்கு குரு பகவானே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். அக்டோபர் பதினெட்டு என்ன ஆகுது? குரு பகவான் லாப குருலேருந்து மாறி விரைய குருவாக வர்றார். பன்னெண்டாம் பாவத்தில் உச்சம் பெற்று உட்கார்றார் கடகத்தில். அப்போ உச்சம் பெற்று உட்காரும்போது என்ன ஆகும்? கண்டிப்பாக ஒரு சுப விரயம் அப்படின்றது ஒவ்வொரு சிம்ம ராசி பர்சனாலிட்டினோட லைஃப்லையும் கண்டிப்பாக நடக்கும். அந்த சுப விரயம் என்னவா இருக்கலாம்? ஒரு சிலர் வீடு வாங்குவீங்க, ஒரு சிலர் கார் வாங்குவீங்க, ஒரு சிலர் நகை நட்டு வாங்குவீங்க, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சொத்து பத்து வாங்குவீங்க, வீட்டு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், இல்லை வீட்டுக்கு ஏதாவது ஒரு ஆடம்பர ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறது, ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறது, ஒரு ஏசி போகிறது, இப்படி ஏதோ ஒன்று, கடைசி ஒரு சின்ன வந்து ஒரு கோல்டு காயின், ஒரு சின்ன வெள்ளி காயின், இப்படி ஏதாவது ஒன்று வாங்குவீங்க. இதுக்கு குருவே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸா அப்படின்னா பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து சுயஸ்தானத்தில் கேது. சுயஸ்தானத்தில் கேது அப்படின்போது சிம்மம் ரொம்ப ஆளுமையான பர்சனாலிட்டி, நாலு பேர் கூட பழகிறது பிடிக்கும், தனிச்சு இருக்கிறது பெருசாக நிறைய சிம்மத்துக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த காலகட்டம் வந்து பாருங்க, தனிச்சு இருந்தால் எனக்கு நல்லா இருக்குது, நாலு பேரோட பழகிறது, சிரிக்கிறது, எனக்கு எல்லாரோட கலர்ஸும் தெரிஞ்சிடுச்சுங்க. நான் முதல்ல வந்து பாருங்க எல்லாரையும் வந்து ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிருந்தேன். இப்போ யார் யார் எப்படி எப்படின்னு எனக்கு தெல்ல தெளிவாக புரியுது. என்னோட சிக்ஸ்த் சென்ஸ் சூப்பராக வேலை செய்யுது, நல்லா ஆக்டிவேட் ஆகுது. கேது சுயஸ்தானத்தில் வரும்போது இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும். நான் ஒன்றுத்தோட ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த ஒன்று எதுவாக இருக்கலாம், இறை ஆற்றலாக இருக்கலாம், கடவுளாக இருக்கலாம், என்னோட மனசாட்சியாக இருக்கலாம். அப்படி ஏதோ ஒன்றுத்தோட ட்ராவல் பண்ணுவேன். மேக்ஸிமம் மனசாட்சியோட ட்ராவல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இறை உணர்வு மேலே இறை ஆற்றலை தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வம், ஜீவசமாதிக்கு போகணும், வழிபாடு பண்ணணும், கடவுளை கும்பிடணும், இப்படின்ற எண்ண எண்ணங்கள் எல்லாம் மேலோங்கும். இதெல்லாம் ப்ளஸ்ஸா மைனஸா? எல்லாமே ப்ளஸ் அப்படின்னு தானேங்க சொல்லணும். ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்குது? ஒரு சில விஷயத்துல கவனம் அப்படின்றது சொன்னேன். சைலண்டாக இருக்கணும் குடும்பத்தில் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த சுக்கிர பயிற்சி ரொம்ப இனிமையான பயிற்சியாக உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னாங்க இந்த சுக்கிர பயிற்சிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க. எனக்கு என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. இவ்வளோ விஷயமும் எனக்கு அப்படியே நடக்குமா, இல்லை பகுதி நடக்குமா, இல்லை சுக்கிரன் எனக்கு வேற என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாரு, இல்லைங்க இன் ஜென்ரல் நான் ஹாரோஸ்கோப்பை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.